சாதி என்ற வார்த்தையை பற்றி ஓர் சிறிய ஆய்வு. சாதி என்பது ஒரு குறிப்பிட்ட மனித இனத்தை சார்ந்த அல்லது ஒரு குறிப்பிட்ட விலங்கு வகையை சார்ந்த அல்லது ஒரு குறிப்பிட்ட தாவர வகையை சார்ந்தவற்றை குறிப்பிடுவதற்காக பயன்படுத்தப்பட்டு வந்த வார்த்தைதான் சாதி. சாதி என்ற வார்த்தையை பிரித்தால் சா கூட்டல் தி சமன் சாதி என்று வரும். இங்கு சா என்பது ஒற்றுமையை குறிக்கும்.
உதாரணத்திற்கு சா என்பது சாரம், சாரர், சமயம், சமூகம், சமுதாயம், சமுத்திரம், சமுச்சாரி, சமம், சங்கம், சங்கமித்தல், சங்கன், சங்கலம், சங்கிலி, சவகாசம், சவட்டு, சங்காத்தம், சனம், சதுக்கம், சந்தி, சந்திப்பு, சந்து, சந்தை, சபை, சபா, சவை, சமிதி, சம்மந்தி, சம்பந்தம் போன்ற வார்த்தைகள் எல்லாம் சா என்ற வார்த்தையில் இருந்து வந்த வார்த்தைகள்தான் இவை அனைத்தும்.
சா என்ற வார்த்தை ஒற்றுமையை குறிக்கக்கூடியது. தி என்பது பிரிவினையை குறிக்கக்கூடியது. அதாவது சாதி என்ற வார்த்தையில் ஒற்றுமையும் உள்ளது, பிரிவினையும் உள்ளது. உதாரணத்திற்கு ஒரு இனத்தைச் சார்ந்த என்று வரும்போது சாதி ஒன்றுபடுகிறது. வேறொரு இனம் வரும்போது சாதி பிரிவினையாகிறது.
குலம் என்பது முதலில் உருவானது. அவை ஓர் குலம் என்று வரும். அவை பிரிவினையை குறிக்காது, ஒற்றுமையை மட்டும்தான் குறிக்கும். குலம் என்பது அரச குலத்தையும் குறிக்கும், மற்ற சில குலத்தவரையும் குறிக்கும் சொல்தான் குலம். குலம் என்பது விலங்குகளையோ தாவரங்களையோ குறிக்காது. மனித இனத்தின் ஒற்றுமையை குறிக்கும் சொல்தான் குலம். சாதி என்பது அனைத்து மனிதர்களுக்கும் விலங்குகளுக்கும் தாவரங்களுக்கும் அதில் உள்ள ஒற்றுமையையும் அதில் உள்ள வேற்றுமையையும் பிரித்து காட்டுவதற்காக பயன்படுத்தப்பட்டு வந்த வார்த்தைதான் சாதி. அடுத்த காணொளியில் வர்ணம் என்ற வார்த்தை எப்படி தோன்றியது என்று பார்ப்போம்.